ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய நிச்சயமற்ற வாழ்க்கையில் அடுத்து யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றத கண்டிப்பாக யாராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாது. ஆனாலுமே அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் மட்டும்தாங்க. ஜோதிடத்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய முக்காலத்தையும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக நடந்து முடிந்ததை தெரிஞ்சுக்கிறத விட நடக்க போகிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் எல்லாருக்குமே நிறைய இருக்கும். ஸோ அப்போ தான் நம்முடைய எதிர்காலம் பின்னாடி வந்து எப்போ நல்லா இருக்கும், எப்போ மாறும் நிலைமை அப்படின்றதெல்லாம் நம்மளால் ஓரளவுக்கு வந்து ஜட்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைக்கும் பொழுது அது எல்லாமே வந்து விரைவில் நடக்கும். ஸோ இந்த ஒரு நம்பிக்கையோடு தான் எல்லாருமே வந்து ஜோதிடத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ ஜோதிடம் அப்படின்றத நல்ல வழிகாட்டிய ஒரு வகையில் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த வரிசையில் இந்த ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருக்கிற டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இந்த முப்பது நாளும் தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம புதிய வருஷத்தில் அடி எடுத்து வச்சுடுவோம். ஸோ புதிய ஆண்டுக்கான பலன்களும் விரைவில் வர இருக்குது. அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. இப்போ வாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த காலகட்டங்களில் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். அதாவது ஜாதக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வித்தியாசப்படும். இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வந்து சரியாக இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே வந்து முழுமையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் பார்க்கணும். அப்படி ஒருவேளை நீங்கள் யாரும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஸ்க்ரீனில் ப்ளே ஆகக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டவுட்ஸ் எது இருந்தாலுமே நீங்கள் இதில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வாங்க கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பரில் கிரக நிலைகள், தொழில் மற்றும் வேலை, நிதி நிலைமை, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து எதுவும் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்காக நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல டிசம்பர் மாத கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு நாலாவது வீடான சுகஸ்தானத்துக்கு சூரியன் வந்து மாற போகிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு தைரியம் மற்றும் வீரியஸ்தானத்தில் வந்து இருக்கிறார். அதாவது மூன்றாவது வீட்டில் வந்து அமர போகிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாங்க. குரு மாதத்தினுடைய தொடக்கத்தில் பதினோராவது வீட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா நாலாம் தேதிக்கு அப்புறமா தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டுக்குள்ளே வந்து நுழைய போகிறாங்க. சனி பகவான் மாதம் முழுக்க உங்களுக்கு திருமணம், கூட்டுத்தொழில், கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இதனுடைய அமைப்பின்படி பார்க்கையில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பொதுவாக பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு ஒரு ஒழுக்கம் நிறைந்த மாதமாக இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. ரொம்ப ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான். அதே போல் நீங்கள் என்ன இலக்குகளை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துங்க. அப்போ தான் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். சொல்லப்போனால் கன்னிராசி நேயர்கள் எப் நார்மலாகவே வந்து புத்திசாலித்தனத்தோடு இருக்கக்கூடியவங்க தான். இந்த டைமில் அந்த புத்திசாலித்தனத்தோட சரியான திட்டமிடலும் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பிற்பாதியில் கடினமான உழைப்புக்கான அங்கீகாரம், பாராட்டு எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். திறமைகளை எல்லாம் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க. எல்லாருக்கும் வந்து தெரியற மாதிரி வந்து கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நிலையான இடத்தை நீங்கள் பிடிக்க முடியும். ஆன்மீகத்தில் நாட்டமும் இந்த டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். நிதிநிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க கொஞ்சம் சீராக தான் இருக்கும். குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வருமானத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. பழைய முதலீடுகளில் இருந்து பண வரவு உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதே போல் எதிர்பாராத செலவுகளும் இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஸோ அதனால் நிதி விஷயங்களில் கவனமும் இருக்கணும், எச்சரிக்கையும் இருக்கணும். திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு சில செலவுகளை உங்களால் வந்து குறைக்க முடியும். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க, அதுதான் நல்லது. பணம் சம்பாதிக்கிறதுல எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேகமாக இருக்கீங்களோ அதே போல் உங்களுக்கு செலவும் இருக்கும். ஆனால் அந்த செலவை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். செலவு அப்படிங்கும் பட்சத்தில் தேவையானதை மட்டும் செய்யுங்க. பணம் சம்பாதிக்கிறதுல எப்போதும் குறுக்கு வழியை மட்டும் தேர்ந்தெடுக்காதீங்க. வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு குறைவாக இருந்தாலுமே கூட அடுத்தவங்களை ஏமாற்றுறதோ குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் நாலு பேருக்கு உதவி செய்யுங்க. இல்லைன்னா வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே முயற்சி வாங்க. அதுக்காக நீங்கள் ஏமாறாதீங்க, மற்றவங்களையும் ஏமாற்றாதீங்க. எல்லா வகையிலையுமே வந்து நம்ம சரியாக இருக்கணும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா எந்த ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் செய்ய முடியும். பணியிடத்தில் உடன் வேலை செய்யக்கூடியவங்களுடைய முழுமையான ஆதரவு உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ எல்லாருடைய ஆதரவு ஒத்துழைப்பு இருக்கும் பொழுது உங்களால் வேலையெல்லாம் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். இதனால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அப்படிதான் நீண்ட கால உறவுகளானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இதெல்லாம் வந்து உதவியாக இருக்க போகுது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டு வணிகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான கான்ட்ராக்டெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்தது அப்படின்னா கூட இந்த டிசம்பர் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் கன்னி ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுக்க கேது சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தொற்று நோய்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கேது வந்து சரியான இடத்துல இல்லை. அதுவும் குறிப்பாக கன்னிராசியுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முழங்கால் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமான வேலைப்பளு இருக்கும், கவனச்சிதறல் இருக்கும். இதனால் மன அழுத்தம் அதிகரிக்கும். மன அழுத்தம் வந்துடுச்சு அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் போயிடும். போதுமான தூக்கம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியம் பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ உடற்பயிற்சி செய்யுங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, தேவையான ஓய்வு எடுத்துக்கோங்க. இது ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த டிசம்பர் கொஞ்சம் வந்து கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா கடினமாக நீங்கள் உழைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கல்வி தொடர்பான செயல்பாடுகளானது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இல்லைனா வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் உயர்கல்விகள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கும். அதற்குரிய முயற்சிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கவனத்துடனும் விடாமுயற்சியோடனும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நிலையான முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதை தவிர்த்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்காது. குடும்ப உறவுகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா குடும்பத்துக்கு தேவையானது அப்படிங்கும் பொழுது அன்பும் ஒற்றுமையும் தான். அது ரெண்டும் இந்த டைமில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சகோதரர்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசம் ஒளிமறைவாக இருந்தாலுமே கூட இப்போ வந்து வெளிப்படையாக போகுது. சனி பகவானுடைய அமர்வால் திருமண உறவுகளில் ஒரு சில பிரச்சனைகள், மனக்கசப்புகள் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வாழ்க்கை துணையோடெல்லாம் வந்து இணக்கமாக இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க, வெளிப்படையாக பேசுங்க. எதையும் வந்து மறைச்சி வைக்கிறதுனால பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதே போல் பேசுகிறீங்க அப்படின்னா கூட கவனமாக தான் இருக்கணும். அதிகமான கவனம், வெளிப்படையான பேச்சு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இல்லறம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். வீடு, குடும்பம் இது தொடர்பான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதிகமான கவனம் எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சில மாற்றங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இல்லறம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புரிதலும் விட்டு கொடுக்கக்கூடிய உணர்வும் இருந்தால் மட்டும்தான் இல்லறம் நல்லா கொண்டு போக முடியும். இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பமிலிருந்து ஆரோக்கியம் வரைக்கும் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிசைட் பண்ணியிருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா நேரத்துலையும் வந்து கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியாக தன்னுடைய பணியை வந்து தொடர போகிறாரு. ஸோ கண்டக காலகட்டம் அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆபத்துக்களும் வந்து இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரியான நேரங்களில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ முழுக்க முழுக்க கிரகமைப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். கிரக பாதிப்புகள்லேருந்து விடுபடுறதுக்கு தான் நம்ம ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் வந்து செய்கிறோம், வழிபாடுகள் செய்கிறோம். இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் கிரகதோஷத்தால் நீங்கள் வந்து பாதிப்படையாமல் வந்து இருக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இந்த டைமில் இருக்குது.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லதாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பாதிப்படைகிற மாதிரி இருக்கும். இது எப்படி மாறுபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து தான் மாறுபடும். மற்றபடி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் எல்லாருக்குமே ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வந்து சரியாகவே இருக்கும். ஸோ மேலும் இந்த டிசம்பர் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையில் விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. ஸோ புதன்கிழமையில் விநாயகரை வழிபாடு செய்கிறதுனால தடைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து காணாமல் போகும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு தேங்காயில் தீபம் போடுவாங்க, தேங்காய் எண்ணெயில் அது மாதிரி நீங்கள் போடுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலும் உங்களால் முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் தானம் செய்யுங்க. யாருக்கும் வந்து உங்களுக்கு செய்ய முடியலன்னா பசுமாட்டுக்கு நீங்கள் தானம் கொடுங்க, அதுவே உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். புதுக்கோட்டை புவனேஸ்வரி வழிபாடு செய்கிறது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். இயலாதவர்கள், ஏழை எளியவர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்துட்டு வாங்க. இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளானது கண்டிப்பாக உங்களுக்கு விலகி போகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்களில் எப்படிலாம் நடந்துக்கணும், என்ன வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு அது சரியாக போகும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் கூட நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய இது மாதிரியான எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.